ஹாய், இன்னைக்கு நம்ம Trending samayal சேனலில் சூடு பிடிக்குது, வாசனையிலேயே வாய்க்கு தண்ணி வருது. இதில் ஏன்டா சிக்ஸ்டி ஃபைவ்னு பேர் வச்சாங்கன்னு கேட்டிங்களா? இதோ உங்கள் கேள்விக்கு சிக்கன் பதிலாக வரப்போகிறது நம்ம டுடேஸ் டாபிக் சிக்ஸ்டி ஃபைவ். சாமி சுட சுட கிறிஸ்பி. இதில் ஹிஸ்ட்ரி இருக்கா இல்லை மிஸ்ட்ரி இருக்கா? ருசிக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாமா? இதோ சீக்ரெட் ஸ்டோரியே நான் காட்ட போகிறேன். வாங்க, யாரெல்லாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் கொடுங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடையிலேயே வந்து எப்படி செய்கிறாங்க சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது அதை வீட்டிலே நம்ம ரொம்ப எளிமையாக செய்யலாங்க. நீங்கள் கடையில் வந்து என்னென்ன எண்ணெயில் செய்கிறாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது. பட் வீட்டில் ரொம்ப சுலபமாக அண்ட் ஈஸி மெத்தடில் டேஸ்டி ஃப்ளேவரில் வருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ நான் ஹாஃப் கிச்சன் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா தயிரும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். Because அந்த சிக்கனுடைய வந்து பார்த்திங்கன்னா வாடை வரக்கூடாதுன்றதுனால தான் நான் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு டீஸ்பூனில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து நம்ம டேஸ்ட் கொடுக்கறதுக்காக குண்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. இது அமேசானில் நான் ஆர்டர் பண்ணது. சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஆட் பண்ணால் உடம்புல இருக்கிற அந்த கோல்டு ஏதாவது இருக்குன்னா அதை ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். அதனால தான் நம்ம பெப்பர் வந்து தூக்கலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூளுங்க. ஸோ இதில் காரம் இருக்காது பெருசாக, பட் இதில் நல்லா ஒரு கலர் கொடுக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நிறைய ஆட் பண்ணாதீங்க, லைட்டாக ஆட் பண்ணிக்கினா போதும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண போகிறது முட்டைங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரியே கூடி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பேச்சுலர்களுக்கு ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தடுங்க. ஸோ நீங்கள் வெளியில் வாங்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டிலே ரொம்ப எளிமையாக செய்யலாம். வெளியில் மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுவோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த முட்டையோட சாரெல்லாம் அடி வரைக்கும் அப்படியே இறங்கணும், அந்த காரெல்லாம் இறங்கணுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா இப்போ இது எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்படியே கூட ஃப்ரை பண்ணணும் நீங்கள் நினைக்கிறேன்னா கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் டேஸ்ட்டில் நான் சொல்கிறேன், நான் கேரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. மான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஸோ அதை ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு நல்லா போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்லோவாக நீங்கள் போடணும். இங்கே பாருங்க, நான் இவ்வளோ அழகாக போடுறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட்லேயே நம்ம செய்யலாங்க. அந்த அளவுக்கு வேலையே இருக்காது. ஏன்னா கடையில் வாங்குறதோட இது வீட்லேயே ரொம்ப எளிமையாக செய்யலாம். கடையில் என்னென்ன எண்ணெயில் செய்கிறாங்களே நமக்கு தெரியாது. பட் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுலபமாகவே செய்யலாங்க. நல்லா வந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறத போட்டு எடுத்துடலாங்க. சூப்பராக வந்து ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க, பார்க்கவே பல பலன்னு இருக்கு. அந்த அளவுக்கு வேலையே கிடையாதுங்க. என்னுடைய வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். Just five to ten minutes தாங்க ஆகுது. நான் சொல்கிற மாதிரியே மசாலா ஆட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வருங்க. இது வந்து நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு எடுத்துக்கலாம், ரச சாதத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. பார்த்தாவே தெரியுதுங்களா, கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. ஃபைவ் ஸ்டார் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுடைய அருமையான ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். செம்ம சூப்பரான டேஸ்டியான என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. எண்ணெயிலே செய்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது. பட் நம்ம யூஸ் பண்ணுறது எண்ணெய் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய்ங்க. நல்லா இல்லாத டிஷ்ஷு கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் இடியாப்பம் கூட எடுத்துக்கலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாங்க. அப்போ நான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமு விடைபெறுவது. Take care, love you, see you, bye tomorrow, happy weekend.